நீ சரியான ஆம்பளையா இருந்தா உனக்கு உண்மையாவே மந்திர சக்தி இருக்குன்னா என்ன பத்தி யாருக்கும் தெரியாத இது வரைக்கும் நான் எந்த பொண்ணுக்கிட்டேயும் சொல்லாத எனக்கு மட்டுமே தெரிஞ்ச என்னோட ஒரு ரகசிய வீக்னஸ் நீ கண்டுபிடிச்சு சொல்லு அப்போ பார்த்துக்குறேன் நீ மாஸ்டர்னோ ஆம்புலனோ என்ற ஸ்டூடண்ட் மூணு அனைவரின் முன்னிலையிலும் பிரபசர் ஜீவாவைப் பார்த்து ஒரு விபரீத சவால் விட அவமானத்தில் கூலி குதி போனான் ஜீவா ஜீவா மேஜிக் சயின்ஸ் என்ற மந்திரக் கல்லூரியில் பணிபுரியும் இருபத்தைந்தே வயதான ஆழகிய யங் ப்ரொஃபசர் ஆனால் அவனுக்கு மற்ற ப்ரொஃபசர்களுக்கு எந்த மாய சக்தியும் கிடையாது இதனாலேயே அவனை அனைவரும் அவமானப்படுத்தி வந்தனர் மேலும் அந்த மேஜிக் சயின்ஸ் கல்லூரி பேரலர் யூனிவர்ஸ் என்று அழைக்கப்படும் பூமியை போலவே இருக்கும் வேறொரு ஒரு இருக்கிறது இது நம் பூமி

ஜீவாவின் ஆன்மா ஒரு மர்ம காரணத்திற்காக ஜீவாவின் உடலில் குடியேறியது அதனால் அந்த உலகில் மாயக்கலைகள் எதுவும் தெரியாமல் மாட்டிக்கொண்டான் ஜீவாவின் உடலில் இருக்கும் ரித்வே மேலும் அங்கிருந்த அனைவரும் அவனை ஜீவா என்று நினைக்க அவனும் ஜீவாவாகவே மாறினான் இதனாலேயே மாய சக்திகள் எதுவும் இல்லாத ஜீவாவை எந்த ஒரு ஸ்டூடெண்டும் ப்ரொஃபஸராக இருக்க மறுத்தனர் இதை அறிந்து கொண்ட அந்த ஊரின் பிரசிடென்ட் மற்றும் அந்த கல்லூரி மாணவி மோனா ஜீவாவை வேண்டுமென்றே அவமானப்படுத்தி வம்பழுத்தார் அதனால் பயந்த ஜீவா அதிலிருந்து தப்பிக்க திரும்பவும் சொல்றேன் ஒட்டுமொத்த காலேஜ் பாத்ரூமே க்ளீன் பண்ணிடுவா அதுதான் உனக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் அதுக்கப்புறம் நான் உன்னை என் ஸ்டூடெண்டாக எடுத்துக்கிறேன் அப்ப தெரியும் நான் எவ்வளவு பெரிய மாஸ்டர்னு என்று அவளின் திமிரை அடக்கும் வகையில் அவளுக்கு பதில் சவால் விட்டான் ஜீவா அதை பார்த்து மோனாவின் தோழி சார் நீங்க பண்றது சரியில்லை இது மட்டும் மோனாவோட அப்பாவுக்கு தெரிஞ்சா உங்களால இந்த காலேஜ்ல மட்டும் இல்ல இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது என்று எச்சரித்தாள் மோனா இருபதே வயதான அழகிய இளம் அவளின் பஞ்சு போன்ற மீனிக்கும் அவளின் சுண்டி இழுக்கும் பார்வைக்கும் மயங்காத ஆண்களே இல்லை மோனாவின் அப்பா அந்த சிட்டியின் பிரசிடென்ட் என்பதால் அவளை பார்த்து அந்த மந்திர கல்லூரியில் இருக்கும் அனைவரும் பயந்து நடுக்குவர் மோனா மிகவும் திமிர் பிடித்த பெண் என்று அனைவருக்குமே தெரிந்த என்று இன்று ஜீவா மட்டும் அவளை தைரியமாக எதிர்கொண்டான் நீ சரியான ஆம்பளியா இருந்தா உனக்கு உண்மையா மந்திர சக்தி இருக்குனா என்ன பத்தி யாருக்கும் தெரியாத இது வரைக்கும் நான் எந்த பொண்ணுகிட்டயும் சொல்லாத எனக்கு மட்டுமே தெரிஞ்ச என்னோட ஒரு ரகசிய வீக்னஸ் நீ கண்டுபிடிச்சு சொல்லு அப்போ ஒத்துக்கிறேன் நீ மாஸ்டர்னும் ஆம்பளனும் ஜீவா ஒரு மனதிற்கு மனதிற்குள் தாங்கியபடியே யோசித்தான் சரி நான் இந்த சவாலுக்கு தயார் உன் சீக்கிரம் என்ன ஏ டு இசட் ஒன் ஜாதகத்தையே என்னால் சொல்ல முடியும் என்னையே டாய்லெட் கிளீன் பண்ண சொல்றியா இரு உன்னை இந்த ஒட்டுமொத்த காலேஜ் முன்னாடியும் அசிங்கப்படுத்துறேன் என்று கோபமாக கூறி சென்றாள் மோனா மேலும் அவள் பணக்கார பெண் என்பதால் அவள் எப்படியோ அந்த சவாலை செய்ய மாட்டாள் தானும் மந்திர சக்திகளை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றே நினைத்தான் ஜீவா ஆனால் ஜீவாவிற்கு தெரியாது அடுத்து அவனுக்கு ஒரு பேர் ஆபத்து காத்திருக்கிறது என்று மறுநாள் காலை அவன் அந்த மேஜிக் ஸ்கூலிற்குள் நுழைந்த பொழுது அவனுக்கு அந்த அதிர்ச்சி காத்திருந்தது காரணம் மோனாவின் தோழிகள் ஜீவாவை அடிக்க மோனாவின் பாடிகார்டு மமூத்தை அழைத்து கொண்டு வந்திருந்தார்கள் பத்து

அமுத் கிட்ட அடி வாங்கி சாக போறாரு ஆல்ரெடி ப்ரொஃபசர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வேற எந்த சக்தியும் இல்லாம தோத்துட்டாரு கிண்ணையோட முடிஞ்சது ஜீவா சாரோட கதை என்று இருந்த ஸ்டூடண்ட்ஸ் அனைவரும் ஜீவாவை பார்த்து கேலியாக பேசினார் மேலும் பெரும் கோபத்தில் இருந்த மமோத் ஜீவாவின் அருகே சென்று அவனின் சட்டையை பிடித்து தூக்க ஜீவா கதறியபடியே அவனின் கால்கள் நான்கடி உயரத்தில் அந்தரத்தில் மிதந்தன அப்போது அவனை கோபமாக பார்த்த மமோத்

இந்த சவால நான் செய்ய மாட்டேன்னு நினைச்சல உன்னை எல்லார் முன்னாடியும் சக்தி இல்லாத வெட்டு மாஸ்டர்னு ப்ரூவ் பண்றேன் பாரு என்று கூறிய மோனா அனைவரின் முன்னிலையிலும் பேச ஆரம்பித்தாள் கைஸ் இவர் சொன்ன பாத்ரூம் கழுவுற சேலஞ்சை நான் செஞ்சிட்டேன் இப்போ நம்ம எல்லாரும் முன்னாடியும் த கிரேட் ப்ரொஃபசர் மாயாஜால மாஸ்டர் ஜீவா தனக்கு உண்மையாவே சக்தி இருக்குன்னு ப்ரூவ் பண்ணணும் அது மட்டும் இல்லாம யாருக்குமே தெரியாத என்னோட ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கணும் இல்லனா இந்த மமூத் உன்னை இங்கேயே கொன்னு முடிச்சிருவான் என்று கூற பயத்தில் நடுங்கி போனான் ஜீவா ஏனென்றால் அவனுக்கு எந்த சக்தியும் இல்லை என்று அவனுக்கு நன்றாக தெரியும் இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசித்த ஜீவா மூடா எனக்கு ஒரு நாள் டைம் கொடு என் சக்தியால நீ சொன்னதை நான் செஞ்சு காட்டுறேன் என்று பதட்டத்துடன் தன் உயிரை காப்பாற்றி அதிலிருந்து தப்பிக்க காரணம் தேடினான் ஜீவா அது அப்படி கரெக்டா இருக்கும் சேலஞ்சஸ் சேலஞ்ச் ஒன்னும் தெரியாத நீ இந்த காலேஜையே ராணி மாதிரி கெத்தா இருந்த என்ன கேவலம் ஒரு பாத்ரூம் கழுவ வச்சுட்டு உனக்கு இன்னொரு நாள் வேற டைம் கேக்குதா இன்னைக்கு தாண்டா உனக்கு கடைசி நாள் நீ இப்பவே ஏன் இந்த செகண்டே உன் சக்தியை நிரூபிக்கணும் இல்லனா மமோத் என்று கோபத்தில் கூற வேகமாக வந்த மமோத் ஆக்ரோஷமாக தன் கையால் ஜீவாவை தூக்கி வீச அவன் மின்னல் வேகத்தில் பதினைந்து அடி தூரம் பறந்து போய்

மோத் இவனை இப்பவே முடிச்சிடும் என்று கூட மமோத் தன்னோட சட்டிகளையும் திறக்க

எல்லாருக்கும் தெரியும் என்ன பத்தி யாருக்கும் தெரியாத ஒரு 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 ரகசியத்தை சொல்ல என்று என்று மீண்டும் ஜீவாவை பார்த்து பார்த்து கேட்க அதற்கு நொடி கூட கூட யோசிக்காத ஜீவாவோ மெதுவாக மோனாவின் கண்களை காற்றுக்கும் உடலுக்கும் ரகசிய மோனா அது மட்டும் இல்லாம அவள் நண்பர்களுக்கும் ஏன் பெற்றோர்களுக்கும் அவளுக்கு மட்டுமே தெரிந்த மோனாவின் அந்தரங்க ரகசியத்தை அவளின் காதுகளில் சொன்ன அடுத்த இது இல்ல என்று மோனா அதிர்ச்சியில் அந்த அந்த மேஜிக் கல்லூரியை அதை சற்றும் எதிர்பார்க்காத தோழிகளும் ஏன் கூட்டமும் ஒரு கணம் போனது மொத்த கல்லூரியும் அதிர்ந்து போகும் அளவிற்கு அங்கே என்ன நடந்தது மோனா அலரும் அளவிற்கு ஜீவா அவள் காதில் சொன்ன யாருக்கும் தெரியாத அவளை பற்றிய அந்தரங்க ரகசியம் என்ன திடீரென்று ஜீவா எப்படி அந்தரத்தில் பிறந்தான் அந்த டெஸ்டினி புக்கின் ஐம்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் அவன் பார்த்த அந்த மர்மம் என்ன ஜீவாவிற்கு உண்மையில் மந்திர சக்தி கிடைத்ததா ஜீவாவின் உடலில் ரித்விக் சென்றதன் ரகசியம் என்ன அந்த டெஸ்டினி புக்கின் ரகசியமும் அதனால் ஜீவாவின் வாழ்வில் அடுத்து நடக்கவிருக்கும் மாயாஜாலங்களும் என்ன என்ற இந்த பல சுவாரஸ்யங்களும் அரிசியங்களும் நிறைந்த இதுவரை கேள்விப்படாத மாய விசித்திர கதையை முழுவதுமாக தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்கள் மாஸ்டர்